மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நாங்கள் இங்கே வந்த உடனே எங்களுக்கு காலைல டிஃபன் கொடுத்துட்டு பஸ்ஸில் கூட்டின்னு வந்தாங்க. மத்தியானமும் வடை பாயசத்தோட சாப்பாடு கொடுத்துட்டு இப்போ எங்களை திருப்பி கூட்டின்னு போகிறாங்க. எங்களுக்கு பூமி பூஜை போடும்போதே மரியாதை பண்ணி வீட்டுக்கு வந்து அழைப்பிதழ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை மாநாட்டுக்கு 10 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
எவ்வளோ சார் அந்த மாதிரி எவ்வளோ?
ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபா மணிக்கு எனக்கு 4.5 ஏக்கர் இருந்துக்கு 45,000 ரூபா கொடுத்தாங்க.
ஓகே.
அது எல்லாம் கொடுத்தாலும் இன்றைக்கும் வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு எங்களுக்கு புடவை வேஷ்டி வச்சு தாம்பூலம்லாம் கொடுத்துருக்குறாங்க. மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கி ஒன்றும் அரசியல்லாம் பேசலைங்க. அவர் எங்கள் கூட நல்லா நீங்கள் இடம் கொடுத்ததுனால தான் மாநாடு சிறப்பாக நடந்தது என்று சொன்னார்கள். நாங்களும் வந்து உங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் கொஞ்சம் கூட மூஞ்சியை காமிக்கவில்லை, எங்களிடம் அன்பாக நடந்து கொண்டார்கள் என்பதை நாங்களும் தெரிவித்துவிட்டோம்.
இப்போ உங்க லேண்ட்ல தான் கொடி பறக்குது.
ஆமாங்க, கொடி பறக்குதுங்க.
சொல்லுங்க.
அதில் ஒரு கொடி பறக்கிறதுக்கான முக்கிய காரணம் வந்து ஒரு லைட்னிங் அரஸ்டர் வச்சிருக்காரு அவர்.
ஓ, சுத்தி
தளபதி சொல்லி வச்சிருக்காங்க. அதனால ஒரு 500 மீட்டர் தூரத்துக்கு எந்த ஒரு உயிரிழப்பும் இனிமேல் இடியால் வராது என்பதால் நாங்கள் வந்து முழு மனசோட அங்கே வைக்கிறதுக்கு ஒத்துக்கினாங்க.
ஓகே. அதுக்கு எதுவும் அது எப்படிப்பட்ட எவ்வளவு நாளைக்கு?
அக்ரிமெண்ட் போட்டாங்கங்க. 50,000 ரூபா அட்வான்ஸு, மாதம் 5,000 ரூபா வாடகைங்க.
அது எவ்வளவு நாளைக்குன்றது?
அதிகமாக 5 வருஷத்துக்கு போட்டிருக்காங்க.
5 வருஷத்துக்கு.
ஆமாங்க,
ஓகே ஓகே. இப்போ 5 வருஷத்துக்கு அந்த இடத்துல கொடி பறக்கும்.
ஆமாங்க, பறக்குங்க.
ஓகே. உங்களுக்கு எப்படி இருக்காது?
ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
உங்க இடத்துல தான் கொடி
எங்க விவசாயிகள் காப்பாற்றப்படுகிறார்கள்ல. கொடியும் பறக்குது, எங்கள் விவசாயிகளும் ஒரே கல்லில் 2 மாங்காங்க.
ஒரே இதுல ரெண்டு வாங்க.
அதனால ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஓகே, சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு. சூப்பர்.
கூப்பிட்டு எல்லாரையும் என் பொண்ணெல்லாம் கூப்பிட்டு என்ன படிக்கிறேன் என்ன செய்யற அப்படின்னாரு. என்னையும் சந்தோஷமா என்ன வேலை செய்றீங்கன்னு கேட்டு சந்தோஷமாக இருந்தது. ஒரு ஒரு நபரிடமும் தனிப்பட்ட முறையில் பேசினார்கள். ரொம்பவும்
மத்தவங்களை விட உங்களுக்கு ரொம்ப கனெக்ஷன் இருக்கு. ஒரு 5 வருஷத்துக்கு இல்ல, ஐ மீன் மத்தவங்க இடம் கொடுத்தாங்க முடிஞ்சிருச்சு.
கனெக்ஷன் இன்னைக்கு தாங்க நாங்கள் பார்க்குறோங்க, இதுக்கு முன்னாடி பார்க்கல. நாங்கள்
பட் உங்களுக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு.
அங்கே எல்லாருக்குமே கனெக்ஷன் இருக்காப்பா. அந்த இடி தாங்கியால எல்லாருக்குமே கனெக்ஷன் இருக்கு.
ஓகே.
நாங்கள் சந்தோஷமாக சொன்னோம். ஏன்னா நாங்கள் அங்கே அஃபெக்ட் ஆயிருக்கு ஏற்கனவே.
அப்படியா? இடி விழுந்திருக்கு.
அதனால இப்போ இடி தாங்கி வச்சதுனால இந்த மாதிரி அஃபெக்ட் ஆகாதுல்ல.
என்ன மாதிரி அஃபெக்ட் ஆச்சு?
மின்னல் தாக்கி நிறைய இடத்துல விலங்குகள் பாதிக்கப்படுகிறதுல்ல.
பாதிக்கப்பட்டிருக்கு.
அதனால இப்போ இந்த மாதிரி ஆகாதுல்ல. இந்த மாதிரி எங்கள் ஊர் சேஃப் இல்லை,
அங்க அப்படி ஆச்சா? அப்படி அங்க ஆச்சா அந்த மாதிரி?
அங்கே ஆகல, வெளியில எல்லாம் கேள்விப்படுறோம்ல.
ஆனா அப்படி கேள்விப்படுறதுங்க.
ஓப்பன் லேண்டில் என்றைக்குமே ஆகும்.
ஆகும்.
அந்த ஓப்பன் லேண்டில் இந்த மாதிரி ஒரு 100 அடிக்கு மேலே வச்சு அது ஒரு லைட்னிங் அரஸ்டர் வச்சா நல்லா அழகாக எல்லோரும் காப்பாற்றப்படுவார்கள்.
தென்னை மரம் அந்த மாதிரிலாம் பாதிக்கப்படும்.
இனிமேல் மரத்துக்கு அடியில் போய் நிற்க வேணாம்.
சூப்பர் சூப்பர் சார்.
அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தான்.
உங்க நேம் சொல்றேங்க.
நன்றிங்க.